ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, வழக்கம் போல எல்லாமும் ஞானம் அப்படின்ற தலைப்பில் நம்ம நிறைய ஞான கருத்துக்கள், மெய்ப்பொருள் உபதேச நிலைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சென்னையில் பிரபுலிங்கம் ஐயா அவரை சந்திக்க வரும்போது ஐயா சில கேள்விகள் கேட்க அது அகத்தியத்துள் இருந்து என்ன பதில் அப்படின்னு நம்ம பெற்று ஞானசக்தி ஊடக பார்வையாளர்களுக்கு ஞான தெளிவுக்காக நம்ம வைக்கிறோம். ஐயா வணக்கம்.
ஓம் அகத்தீசாய நம. ஐயா வணக்கம் ஐயா. இப்போ தர்மம் செய்கிற பார்த்து தடைகள் வர்றதுக்கு என்ன காரணம்? சரியான கவனம் செலுத்தவில்லையா, இல்லை என்ன காரணம்?
ஓம் அகத்தீசாய நம. தர்மம் செய்யும் போது நிறைய தடைகள் வருது. கவனம் வைக்காத செய்தறோமா, ஏதாவது சிறு சிறு பிழைகள் எதுனா ஏற்பட்டதுனால அது தடைகள் ஆயிடுதா அப்படின்னு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதை ஒரு கேள்வியாக இப்போ பதிவு செய்து அதற்குண்டான பதிலை நம்ம எடுக்கிறோம். முதல்ல தர்மம் அப்படின்னாவே அதை கவனத்தை வச்சு செய்யறது, இல்லாட்டி அதை பிழையோடு செய்யறது அப்படின்ற ஒன்று அங்கே வரவே வராது. ஏன்னா தர்ம சிந்தனை யாருக்கு வரும் அப்படின்னாக்கா, ஞானிகள் தொடர்பில் இருக்கிறவனுக்கும் தயவு குணம் இருக்கிறவனுக்கும் புண்ணிய பலம் கொஞ்சம் நெருங்கி தொட்டு அவன் மேல்நிலைக்கு இறையோட நெருக்கமாகணும், குருமார்கள் திருவடியை தொடணுன்ற ஒரு அமைப்பு யோக நிலை இருந்தாதான் தர்ம சிந்தனையாக வரும். அது வராதவங்களா அப்போ என்னன்னு சொல்றது, செய்யறதே கவனக்குறைவாக செய்திடுறேன், குறைகளோட செய்திடுறேன் அப்படின்னா தர்ம சிந்தனையே இல்லாதவனை நம்ம எந்த கணக்கில் எடுத்துக்கிறது? அதனால நம்ம அது மாதிரி எடுத்துக்க வேணாம். அதை வந்து டிமோட்டிவேட் ஆகிடும் நிறைய பேருக்கு. ஐயோ அப்போ தர்மம் செய்யறதுல நம்ம குறையோட செய்துட்டோம்னா இந்த பாதிப்பு வந்துருமா, அந்த பாதிப்பு வந்துருமா, செய்யறதுலேயே தடைகள் வருது, இது குற்றங்களை உண்டாக்கிடுமா, அப்படி யோசிக்க வேண்டாம். தர்மம் அப்படின்னாவே அது புண்ணியம்தான். மனதளவில் முதல்ல நான் தர்மம் செய்யணும்னு ஒருத்தன் எண்ணி விட்டாலே அதுக்கு மார்க் போட ஆரம்பிச்சிருவாங்க சித்தர்கள். செய்தாக அப்போ என்ன பண்ணுவாங்க, ஷோல்டரை தட்டி கொடுத்து தூக்கி இன்னும் அதிகமாக செய்ப்பா அப்படின்னு அவங்க வசதி வாய்ப்புகளை அதிகமாக கொடுப்பாங்க. ஏன் வந்து அப்போ தடை வருது அப்படின்னா, வருமா முதல்ல அப்படின்னாக்கா வரும் தான். ஏன் வருது அப்படின்னாக்கா, நாம புண்ணிய பலத்தை பெருக்கிறதுக்காக, இறைகிட்ட நெருங்கிறதுக்காக நம்மளுடைய வாழ்வாதார நிலைகளை இயற்கையோடு இசைந்து ஒன்றுபட்டு மேன்மையாக சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்காக தர்மம் துணை நிற்கும். ஏன்னா தர்மம் செய்தவனை எந்த விதியும் ஒன்றும் செய்வதற்கு இயலாது, கிரகங்களும் தொடுவதற்கு அனுமதி இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த காலகட்டத்தில் நம்ம தர்மம் செய்யறதுக்கு போகிறோம் அப்படின்னாக்கா இயற்கையும் பிரபஞ்சமும் நவகிரகங்களும் யோசிப்பாங்க, இவன் இந்த தர்மத்தை செய்தா என்னென்னலாம் இவனுக்கு நம்ம மாற்றி கொடுக்கணும், எந்தெந்த பிரச்சனையிலிருந்து இவனை விடுவிக்கணும், அதுக்கு இயற்கை அனுமதிக்குதா, இயற்கை சட்டத்தில் இருக்குதா, சத்தியம் இருக்குதா அப்படின்ட்டு அதை பார்க்கும்போது அவரை அந்த பிரச்சனையிலிருந்து விடுவிக்கும் போது இயற்கையில சில மாற்றங்கள் வருது. அதனால பிறருக்கு வந்து மன ஆறுதல் இல்லாத, ஒவ்வாத, பொருந்தாத தன்மைகள், இப்படி செய்தானே கொடுமை, ஆனா இவன் நல்லா இருக்கிறானேன்னு ஒருத்தர் வருந்தக்கூடாது. அவங்களையும் தர்ம தேவதை பார்க்கணும், நம்மளையும் தர்ம தேவதை பார்க்கணும், நவகிரகங்களை அதையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும், கர்மாவையும் பார்க்கணும், விதியையும் பார்க்கணும். அப்போ அந்த புண்ணிய பலம் நமக்கு பெருக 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 நமக்கு உண்டான தண்டனைகளும் நமக்கு உண்டான விதியமைப்பு குற்ற நிலைகளும் குறைஞ்சிக்கிட்டு வரணும். மாற்றணுன்றது இயற்கை சட்டம். அதை மாற்றாத இருக்கிறதுக்காக, மாறாத இருக்கிறதுக்காக நவகிரகங்களும் தர்ம தேவதையும் கூட சோதனை செய்வாங்க, செய்ய விடாத தடுப்பாங்க. அதை முழுமையாக நம்ம செயல்பட முடியாமல் தடைகள் நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதையும் மீறி நம்ம தர்மம் செய்யறதுக்கு ஞானிகள் திருவடியை தொழ வேண்டும். தர்மம் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு முதல்ல கேட்கணும். ஞானிகள் கிட்ட போயிட்டு எனக்கு என்ன இருக்குது, கையில் கூட ஒரு 100 ரூபாய் இருக்குது. அதாவது ஓங்காரக்குடிலாசன் மகன் ஆறுமுக அரங்கமா தேசிகர் சொல்லுவார், நீ 100 பேருக்கு பொட்டலம் கட்டுறது பெருசு இல்லை, அந்த 100 பொட்டலத்தை உங்கள் கையில் வாங்குறதுக்கு 100 பேர் இருக்கணும். 80 பேர் வாங்கிட்டான், மீதி 20 பேர் இல்லை, என்ன பண்ணுவ? அது இறைவன் தான் அனுப்பணும். அந்த 20 பேரையும் உனக்கு இறைவன் அனுப்பணும், அந்த கணக்கும் இறைவன் வச்சிருக்கணும்னு சொல்லுவார். அப்போது நீங்கள் செய்யறதுல தடை வருதுன்னு வருந்த தேவையில்ல, செய்தது கவனக்குறைவாக செய்துட்டுனாலும் வருந்த தேவையில்ல, செய்ததுல எதுனா குற்றம் வந்துச்சுன்னாலும் வருந்த தேவையில்ல. செய்யணும்னு நினைச்சதே இறைவனால் பாராட்டக்கூடிய, சித்தர்களால் வாழ்த்தக்கூடிய ஒரு செயல். மேலும் மேலும் தடை இல்லாத செய்யறதுக்கும், குற்றம் இல்லாத செய்யறதுக்கும், கவனம் இல்லாத சிறு பிழைகள் ஏற்படாத இருக்கிறதுக்கும் சித்தர்கள் திருவடி பூஜையில கேட்டுக்கிட்டே இருக்கணும். தர்மம் செய்யணுன்ற எண்ணம் இன்னும் அதிகமாகணும், இன்னும் அதிகமாக செய்யணும், கவனத்தோடு செய்யணும், தவறுகள் இல்லாத செய்யணும், புண்ணிய பலம் பெருகணும், நல்ல ஒழுக்க நெறி, தர்ம நெறி, சத்திய நெறிக்கு நான் வரணும், வழி விடுங்க அப்படின்ட்டு முதல்ல எனக்கு வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கொடுங்கன்னு பணிந்து பணிந்து சித்தர்கள் திருவடியில கேட்கணும். அதனால தர்மம் செய்யறதுல தடை வந்தால் வருந்த தேவையில்ல, குற்றங்கள் வந்தால் வருந்த தேவையில்ல, கவனக்குறைவு இருந்தால் வருந்த தேவையில்ல. செய்யணும்னு நினைச்சதே சித்தர்களால் உங்களை ஏற்றுக்கொள்ளப்பட்டு சித்தர்கள் மார்க்கத்தில் உங்களை அவங்க ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சின்ன அறிகுறி தான் தர்ம சிந்தனை நமக்கு வர்றது. அது வந்துச்சுனாவே போதும், ஒரு மனிதன்ல இருந்து மாமனிதனாக மாறுவதற்குண்டான ஒரு வழிக்கு நம்ம போயிட்டோம்னு அர்த்தம். தொடர்ந்து தர்மம் செய்யணும், இயன்றதை செய்யணும். நன்றி. ஓம் சிவாய அகத்தீசாய நம.